எப்படி ஓமம் வளர்க்கணும், அது எந்த நேரத்துல ஓமம் வளர்க்கணும்? ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த டைம் அந்த டைம் மாத்தி மாத்தி வைக்கிறாங்க இல்லையா? அது எது பண்ணா நல்ல சுபிக்ஷம் கிடைக்கும்?
கணபதி ஹோமங்கிறது அது மாதிரி எந்த வீடாக இருந்தாலும் முதல்ல ஒரு கணபதி ஹோமத்தை செய்யணும். ஆனால் வீட்டில் பூஜை என்ன பண்ணலாம் கடன் நிவர்த்திக்கு? இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு ஹோமம் பண்ணணும்னா நீங்கள் வாத்தியார் ஆகி அவர் சொல்லிடுவார், இல்லை எங்களை கேட்டால் நாங்கள் சொல்லிவிடுவோம் என்னன்னு. நீங்கள் வீட்டில் வச்சு அதுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் இதெல்லாம்.
வணக்கம் மக்களே, நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் காமாக்கியா டெம்பிளோட அக்னி ருத்ரன் குருஜி. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, பொதுவா பாத்தீங்கன்னா கணபதி ஹோமம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். கணபதி ஹோமம் யாரெல்லாம் வளர்க்கலாம், எப்போ பண்ணா சிறப்பு குருஜி?
இல்லை, கணபதி ஹோமங்கிறது ஒரு ஹோமத்துடைய தொடக்கம்னு சொல்லுவோம். இப்போ எப்படி நம்ம வந்து வீட்டில் பூஜை பண்ணும்போது பிள்ளையார் பூஜையை முதல்ல பண்ணுவோம். எதுவாக இருந்தாலும் பிள்ளையாரை முன்ன நிறுத்தி செய்யறது உண்டு. அது மாதிரி எதனா எழுதும் போது கூட நம்ம முதல்ல பிள்ளையார் சுழி போட்டுட்டு எழுதுவோம். இதெல்லாம் ஒரு பழங்கால வழக்கத்துலேருந்து கொண்டு வரோம். கணபதி ஹோமங்கிறது அது மாதிரி எந்த வீடாக இருந்தாலும் முதல்ல ஒரு கணபதி ஹோமத்தை செய்யணுங்கிறது ஒரு முறை. அது யார் செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது, யார் வேணாலும் செய்துக்கலாம், அதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் வேணாலும் நம்ம வீட்டில் ஹோமங்கள் செய்துக்கலாம். அதை எப்போ செய்யணுங்கிறதெல்லாம் இல்லை. நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கிரகப்பிரவேசம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம்ல, அப்போ பண்ணுவாங்க.
ம் கரெக்டு.
அதோட அதோட முடிஞ்சு போச்சு. வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும்பா அப்படின்னு பண்ணுவாங்களே தவிர அடுத்து பண்ணணுங்கிறது யாருக்குமே வர்றதில்லை. ஆனால் இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறகுது, முதல் வருஷம் ஒரு பிறந்த நாள் கொண்டாடுவோம், அடுத்த வருஷம் திரும்பியும் பிறந்த நாள் கொண்டாடணும். மூணு இப்படியே ஐம்பது வயசு எண்பது நூறு வயசு வரைக்கும் பிறந்த நாள் கொண்டாடுறோம். அப்போ வீட்டுக்கு கணபதி ஹோமம் எப்படி பண்ணணும்? வீடு கட்டும்போது ஒரு வாட்டி பண்ணணும், ஒரு வருஷம் கழிச்சு திரும்பியும் பண்ணணும். ஏன்னா வீடு செய்யக்கூடிய பூஜை பலன்கள் ஓராண்டு காலம் நிற்கும். கோயிலில் கும்பாபிஷேகத்தில் செய்யறது வந்து பன்னெண்டு ஆண்டு காலம் நிற்கும். அது எந்திரம் வச்சு செய்யறதுனால, யாகசாலை வச்சு பண்ணுறதுனால பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை செய்யணும். ஒரு மாமாங்கம்னு பேர் அதுக்கு பேர்.
ம்
வீட்டுக்கு வந்து ஓராண்டு காலத்துக்கு ஒரு முறை செய்ய செய்ய தான் அந்த அது ரினியூல் ஆகினே இருக்கும். நிறைய பேர் ஒரு வாட்டி செஞ்சுட்டு விட்டுறதுனால எந்த பெரும் பலனும் இருக்கவே இருக்காது. அதனால் தொடர்ந்து வருடா வருடம் ஒரு நாள் வச்சுக்கணும். அன்னைக்கு நம்ம கணபதி ஹோமம் செய்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் கணபதி ஹோமம் மட்டும் செய்யக்கூடாது. இப்போ எனக்கு வீட்டில் வந்து எனக்கு சாப்பாடு போடுறோம் அப்படின்னா வெறும் சாதம் கொடுத்தா எனக்கு எப்படி இருக்கும்?
குழம்பு பொரியல்.
குழம்பு பொரியல் அவியல்னு இப்படி ஒரு எக்ஸ்ட்ரா விஷயங்கள் இருக்காம கணபதி ஹோமம் தொடக்கம், ஒரு யாகத்துடைய தொடக்கம் அது சொல்லிட்டு நம்ம உள்ளே வரணும். அடுத்தது ஒரு நவகிரகம் பண்ணிக்கணும். இது முடிஞ்சவொடனே ஒரு நவகிரக சம்பந்தப்பட்ட ஒரு ஹோமம் பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு லக்ஷ்மிக்கு, குபேரனுக்கு, சிவனுக்கு யார் யார் எந்தெந்த தெய்வத்தை நாடி போகிறாங்களோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணி ஒரு ஐஸ்வர்ய மகா யாகம் வரைக்கும் செய்யறது சிறப்பு. வெறும் கணபதி ஹோமங்கிறது அது முழுசான ஒரு பலனை கொடுக்காது. அது தொடங்கிட்டு அடுத்தடுத்தது அதோட ஜாயின் பண்ணணும். இதுதான் முக்கியமான விஷயம்.
அதாவது வருடத்துக்கு ஒரு முறை வந்து கட்டாயமாக கணபதி ஹோமம் பண்ணா என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும்?
அம்மா, இப்போ இது கணபதி ஹோமங்கிறது எதுக்கு வீட்டுக்கு பண்ணுறோம்? வீடு சுபிட்சத்துக்கு பண்ணுறோம்.
சுபிக்ஷம்.
அக்கா ஓகேவா? இதுதான் வீடு சுபிட்சத்துக்காக பண்ணுறோம். நம்ம நம்ம குடும்பத்தில் யாராவது மறைஞ்சு இறந்து போயிட்டாங்கன்னா அப்போ ஒரு காரியம் பண்ணிடுவோம். அடுத்தது அந்த வருஷம் வரும்போது அவங்களுக்கு வருஷ காரியம், ஒரு வருஷம் முடிஞ்சோன்னு ஒரு காரியம் பண்ணுவோம். அடுத்த வருஷம் அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டு காலம் இறந்த திதியை வச்சு நம்ம திதி கொடுத்துக்கினே வருவோம் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இறந்தவங்களுக்கு நம்ம வருஷா வருஷம் சாப்பாடு வைக்கிறோம். அவங்கள வச்சு பண்ணும்போது அவங்களுக்கு உணவு கொடுக்கறதா பேர். அதுதான் நிறைய பேர் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நமக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருடம், இறந்தவங்களுக்கு ஒரு வருடம் ஒரு நாள். இன்னைக்கு மறுநாள் அவங்க சாப்பிடணும், அதுக்கு ஒரு வருஷ காலம் ஆகும் அவங்களுக்கு மறுநாள் மறுநாள் கணக்கு.
அப்பா,
அதே தான் நம்ம வீட்டில் பூஜை பண்ணாலும் கணபதி ஹோமம் பண்ணுறோம்னா அடுத்த வருஷம் நம்ம பண்ணணும், அடுத்த வருஷம் பண்ணணும். இப்படி பண்ணுறதுனால என்னன்னா சுபிட்சம் கண்டினியூவாக இருந்துக்கினே இருக்கும்.
இந்த ஓமம் வளர்க்குறதுலயே நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. எப்படி ஓமம் வளர்க்கணும், அது எந்த நேரத்துல ஓமம் வளர்க்கணும்? ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த டைம் அந்த டைம் மாத்தி மாத்தி வைக்கிறாங்க இல்லையா?
ம்
அது எது பண்ணா நல்ல சுபிக்ஷம் கிடைக்கும்?
அம்மா, இப்போ ஹோமங்கள் இதெல்லாம் நிறைய வழிமுறைகள்லாம் மாறி போச்சுமா. அந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ண மாட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை கிடையாது.
ம்.
எல்லாருமே கல்யாணம் என்ன புதன் வியாழன் வெள்ளி இந்த மூணு நாள் தான்.
வெள்ளி.
திங்கக்கிழமை சில சமயம் நடக்கும். புதன் வியாழன் வெள்ளி இந்த மூணே நாள் மட்டும் தான் கல்யாணங்கள் வைப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது களவு காலம்னு சொல் ஒன்று. அப்போ இன்னைக்கு என்ன ஆயிடுதுன்னா அதெல்லாம் மாறிடுச்சு. அது மாதிரி நிறைய விஷயம் மாற்றங்களுக்குள்ள கொண்டு வந்தாச்சு. அர்த்தஜாம பூஜைலாம் அப்போல்லாம் கிடையாது, ஒரு சிலதுக்கு உண்டு. நார்மல் இப்போ எல்லாம் எல்லாமே எல்லா மாதிரியும் போய்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? கணபதி ஹோமம் பொதுவாக எப்படி பண்ணுவாங்க வாத்தியார்கள் ஐயர் இருக்காங்களே அவங்களாம் எப்படின்னா ஒரு பிரம்ம முகூர்த்தத்திலேயே வந்து பண்ணணும். விடிய காலையில் ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் அதெல்லாம் ரெடி பண்ணி வாஸ்து பூஜையெல்லாம் முடிச்சு இதெல்லாம் பண்ணி கணபதி ஹோமத்தை ஒரு ஆறு மணிக்குள்ளே முடி முடிச்சு முடிச்சு இப்போ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடணும். ஆனால் இன்றைக்கி எல்லாம் மாற்றங்கள் நிறைய சௌகரியம், வாத்தியார்கள் தயாராக இருக்காங்க நாலு மணிக்கு பண்ணுறதுக்கு. குடும்ப குடும்ப ஓனர், அதான் அந்த கர்த்தாக்கள் வந்து சரியா இருக்காங்களான்னு டவுட்.
தூங்கும்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, அவ்வளோ காலையில் வேணாம் சாமி, நீங்கள் கொஞ்சம் காலைக்கு வந்து பண்ணுங்க அப்படின்னுவாங்க. இப்போ நான்லாம் நிறைய கணபதி ஹோமம் அப்போ பண்ணியிருந்தேன் கிரகப்பிரவேசத்துக்கு.
ஆ, ஆ.
ஒரு பத்து வருஷமாக நான் பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நாலு மணிக்கு டைம் கொடுப்போம், காலையில் நாலு மணிக்கு வந்துடுறோம் அப்படின்ட்டு. நாலு மணிக்கு போயிட்டு நம்ம தான் எழுப்பணும் எல்லாரையும். அங்கே நைட்டெல்லாம் வேலை அந்த வீடு கிரகப்பிரவேசத்துக்காக வேலை பார்த்து தூங்கிடுவாங்க. எல்லாரையும் எழுப்பி கிழுப்பி அவங்கெல்லாம் குளிச்சு கிழிச்சு வந்து உட்காரத்துக்கு ஏழு மணி ஆகிடும். அப்போ அது கஷ்டமாக இருக்குது. நம்ம ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் பண்ணக்கூடாது பொதுவாக. நம்ம அதெல்லாம் அதனால் என்ன பண்ணுறேன், இப்போலாம் இந்த கிரகப்பிரவேச பூஜையை நான் பண்ணுறது விட்டுட்டேன். ஆனால் காலையில் பண்ணுறது எப்போவுமே பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய பூஜைகள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த பூஜையாக இருக்கும். அதுக்கப்புறமும் பண்ணலாம், ஆனால் அதுதான் சிறப்பு.
ம்.
ம்
அ, குருஜி, பொதுவா பாத்தீங்கன்னா வீடுனாலே வந்து பிரச்சனைகள் இருக்கும். அதுல தீராத பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை. சோ ஒரு வீட்டுல வந்து இந்த கடன் பிரச்சனை குறையறதுக்கும் நல்ல சுபிக்ஷம் செல்வம் வளர்றதுக்கு என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணா நல்லது?
ஆமாம். ம்
இந்த யாகம் சொன்னீங்கல்ல.
யாகத்தில் வந்து கடன் நிவர்த்திக்குனே வந்து நிறைய யாகங்கள் இருக்குது. யாகங்கள் பண்ணுறது உண்டு, குபேர யாகங்கள் பண்ணுறது உண்டு, நாங்கள்லாம் ஐஸ்வர்ய மகா யாகங்கள் பண்ணுறது உண்டு. இப்படி இருக்குது யாகங்கள் முறையில் வந்து.
நவகிரகத்தை பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சுபிட்சங்கள் தரக்கூடிய யாகங்கள் நிறையவே இருக்குது. இது ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது, நிறைய இருக்குது. பூஜைன்னு வச்சுக்குவோம். ஒரு ஒரு யாகம் பண்ணணும்னா வீட்டில் இருக்கிறவங்க பண்ண முடியாது. அதுக்காக ஒரு வாத்தியாரை வர வைக்கணும், இல்லை எங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட கேட்டு வர வைக்கணும். வீட்டில் இருக்கிறவங்க அந்த யாகத்தை பண்ண முடியாது. பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னுலாம் கிடையாது, யாரும் அதெல்லாம் பண்ணுறது இல்லை. ஆனால் வீட்டில் பூஜை என்ன பண்ணலாம் கடன் நிவர்த்திக்கு? இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு ஹோமம் பண்ணணும்னா நீங்கள் வாத்தியார் ஆகி அவர் சொல்லிவிடுவார், இல்லை எங்களை கேட்டால் நாங்கள் சொல்லிவிடுவோம் என்னன்னு. ஆனால் இதுக்கெல்லாம் இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் செலவு பிடிக்கும், செலவு இல்லாமல் வீட்டில் கடன் நிவர்த்திக்கு என்ன பண்ணலாம், அந்த மாதிரி தான் இப்போ நம்ம போகணும்.
ஆமா.
அப்படின்னா அந்த சாலிகிராம்னு ஒரு கல் ஒன்று இருக்கும். சாலிகிராம் மொத்தம் வந்து பதினாறு ரகமான சாலிகிராம்கள் உண்டு. அதில் ஒரு ரகம் வந்து விலை கம்மி தான். அந்த ரகம் எதுன்னா நம்ம கோழி முட்டை மாதிரியே இருக்கும். கருப்பு கலரில் கோழி முட்டை எப்படி இருக்குது, கிட்டத்தட்ட அதே ஸ்டைல்லையே கொஞ்சம் சைஸ் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி சாலிகிராம். அது விலையும் ஒன்றும் பெரிய விலை கிடையாது. ஒரு கொஞ்சம் குவாலிட்டியானது வாங்கினாலுமே ஒரு எட்நூறுபா ரேஞ்சுக்கெலாம் வாங்கலாம். அது அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குது. அதெல்லாம் விலை வாதியாக இருக்குது. அதில் எதுவோ அது வந்து ஒரு மூணு சாலிகிராம் கல் வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு அதுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் இதெல்லாம் மூணு நாள் அபிஷேகங்கள்லாம் செய்து அதுக்கு ஒரு சந்தனம் போட்டு வச்சு அதை ஒரு மண் பாத்திரம், அதாவது அகல் மாதிரி இதில் நெல் வச்சுட்டு அதை நிற்க வச்சுன்னா சாஞ்சிரும். அது கோழி முட்டை நிற்க வைக்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும் அது பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி அதை நிற்க வச்சு அதுக்கு நம்ம பூஜைகள் செய்து ஒரு ஒம்பது வாரம் அது மாதிரி கணக்கெடுத்து பூஜைகள் தொடர்ந்து செய்து அதை கொண்டு போய் எங்கேயாவது ஓடுற தண்ணியிலையோ அல்லது கடல்லையோ இல்லை கோயில் குளத்துலையோ, ஏரியில் போடக்கூடாது, கோயில் குளத்துலையோ நம்ம விட்டுட்டு வரணும். அந்த மூணுத்தையும் எடுத்துமே அது மாதிரி விட்டு வேண்டு பூஜை பண்ணும்போது இந்த மாதிரி எனக்கு கடன்கள் அதிகமாக இருக்குது, அந்த கடன்கள்லாம் சீக்கிரம் வந்து எனக்கு நிவர்த்தி ஆகணும்னு வேண்டி அந்த மாதிரி இப்போ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பி இன்னொரு மூணு வாங்கி பண்ணலாம். விலை அதிகம் இல்லை இல்லையா, அதனால பண்ணால் கடன் வந்து கண்டிப்பாக குறையும். ஹோமம்னு வரும்போது நீங்கள் அது அது சம்மந்தமான வாத்தியார்களை ஐயர்களை கேட்கணும், இல்லை எங்களை மாதிரி ஆளை கேட்கணும்.
வருடத்துக்கு சாரி இப்போ வருடத்துக்கு ஒரு முறை கணபதி ஹோமம் பண்ணா சிறப்புன்னு சொன்னீங்க இல்லையா? அது எந்த மாசம், குறிப்பிட்ட மாசம்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, இது வந்து நம்ம வீடு கிரகப்பிரவேசம் பண்ணோம் இல்லையா, எப்படி இப்போ வந்து ஒரு கல்யாண நாளை கரெக்டாக அடுத்த கல்யாண நாளுக்கு பண்ணுவோம், ஒரு பிறந்த நாளை கரெக்டாக அடுத்த பிறந்த நாளுக்கு பண்ணுவோம், இறந்தவங்களா இருந்தால் அந்த திதிக்கு பண்ணுவோம்.
ம். ம்.
அதே மாதிரி தான் வீடு கிரகப்பிரவேசம் எப்போ பண்ணுமோ அதை அப்படியே அடுத்த வருஷம் பண்ணிக்கணும். டேட்டு முன்ன பின்ன இருக்கலாம். அந்த அந்த வருடம் இப்போ நாம் வந்து ஆவணி மாதம் நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணினோம்னா அடுத்த ஆவணியில் ஒரு நல்ல நாள் வச்சுக்கலாம். இப்போ இங்கிலீஷுக்கு தேவைன்னா இப்போ ஒரு பிப்ரவரி மார்ச்சில் பண்ணினோம் அப்படின்னா அடுத்த மார்ச்சில் ஒரு நாளில் கிரகப்பிரவேசம் பண்ணிடணும்.
ஓ!
இப்படி இது மாதிரி கரெக்டாக அந்த அந்த மாதத்தை கணக்கு வச்சு நீங்கள் அதில் வரக்கூடிய நல்ல நாளுக்கு பண்ணிக்கலாம் நம்ம.
மிக சிறப்பு குருஜி. அதாவது கணபதி அதாவது கணபதி ஹோமத்தை பத்தி ரொம்ப அழகா தெளிவான விளக்கம் சொன்னீங்க குருஜி. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.